இந்தியா கூட்டணி சார்பில் கன்னியாகுமரி தொகுதியில் போட்டியிடும் காங்கிரஸ் வேட்பாளர் விஜய் வசந்த் எம்பி தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டுள்ளார். திருவட்டார் பகுதிகளில் வாக்கு சேகரித்து வந்த அவருக்கு செண்டை மேளம் முழங்க தொண்டர்கள் பூக்கள் தூவி வரவேற்பு அளித்தனர். தொடர்ந்து திறந்த வாகனத்தில் நின்று வாக்கு சேகரித்த அவர் இரண்டரை ஆண்டுகளில் கொண்டு வந்த பல திட்டங்களை தாண்டி இன்னும் ஏராளமான திட்டங்கள் தனது கனவில் உள்ளதாகவும் அதை நிறைவேற்றிட மீண்டும் ஒரு வாய்ப்பு தாருங்கள் என அவர் பொதுமக்களுக்கு வேண்டுகோள் விடுத்தார்.
பிரிவினையை கொண்டு வந்து அதில் குளிர்காய நினைக்கும் இந்த பிஜேபி அரசை தூக்கி எறிந்து மக்கள் ஆட்சியான, மக்கள் எழுச்சி ஆட்சியான நமது காங்கிரஸ் ஆட்சியை மத்தியில் கொண்டு வருவோம். அதற்கு கன்னியாகுமரியில் இருந்து நாம் வெற்றியை கொடுப்போம் என்று சொல்லி வருகின்ற ஏப்ரல் பத்தொன்பது நடைபெறவுள்ள பாராளுமன்ற தேர்தலில் எப்படி என் தந்தைக்கு ஆதரவு கொடுத்தீர்களோ, அவர் மறைந்த பின்பு எப்படி எனக்கு ஒரு வாய்ப்பினை கொடுத்தீர்களோ, மீண்டும் உங்களுக்கு பணி செய்ய எனக்கு ஒரு வாய்ப்பினை கொடுங்கள்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.